என் மேலே தப்பு தான், நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் என் மேலே தப்பு இருக்கு, நான் பேசுறேன். Monisha நானும் பிரிஞ்ச காரணம் அவன் அவனை வீட்டில் விட்றேன், நீ வந்து இப்படி பண்ணலாமா? உங்க அம்மாவை நீ போய் பார்ப்பியா, படுப்பியா போய் உங்க அம்மா கூட? அந்த மாதிரி தான் அந்த நாய் கேவலமாக பண்ணிச்சு. Monisha நானும் பிரியறதுக்கு ஒரு நான் நைட்டு காரில் ரெண்டு பேரும் உட்காந்து வந்து என்னை ஏன் லவ் கொடுக்கல, என்னை ஏன் லவ் பண்ணோம், கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு என்ன லவ்?
எங்களுக்கு அந்த லவ் எல்லாம் எப்பயுமே இருக்கும். அது லாஸ்ட் வரைக்குமே இருக்கும்.
ஆனால் அப்படியே கட் பண்ணி ரெண்டு நாளில் பார்த்தா அந்த வாய்ஸ் ரெக்கார்டு, அவ்வளோ வாய்ஸ் ரெக்கார்டு.
ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் பிரியறதுக்கு நீங்க தான் காரணம்.
ஏமாத்தி ரெண்டாவது தரமா பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற இதெல்லாம் எதுவுமே கிடையாது. பேபிக்காகையாவது வந்து இருங்க எல்லாமே நானும் ரெக்வஸ்ட் பண்ணேன். ஆனால் அவங்க அதுக்கு வந்து இல்லை எனக்கு வேண்டாவே வேணாம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் எதுக்கு காதல் கேட்ட ஒருத்தவங்களோட ட்ராக் எப்படி அந்த இடத்துல மாறுச்சு, அதுக்கு யாரு காரணமா இருக்கு?
Monisha தான். நான் வந்து ஒன்று கேட்குறேன், ஒரு வாட்டி கேட்கலாம், ரெண்டு வாட்டி கேட்கலாம், பல நூறு வாட்டி ஒன்று கேட்டு கிடைக்கலன்னா என்னங்க?
சரி, இப்போ உங்கள்கிட்ட கேட்டு கிடைக்காது எப்படி இன்னொரு நம்பருக்கு போயிடுச்சு? அப்ப
இப்போ நாங்கள் ரெண்டு பேர் பிரிஞ்சது காரணம் பயங்கர கந்திஷ்டி. அந்த கந்திஷ்டி தான் எங்களை அழிவு காரணம். இப்பவும் சொல்கிறேன், ஐயோ கோச்சினோட போல Monisha is greatest person. அமித்ஷாக்கே அவங்க அம்மாவை பிடிக்காது, அம்மி கூட போகவே மாட்டேன்னு சொல்லிட்டா. சென்னை போக பிடிக்கல, அந்த ஞாபகம் வந்துட்டு இருக்கு, டென்ஷன் ஆகுது, டெய்லி சரக்கு அடிக்கிறேன். எனக்கு இந்த இந்த எட்டு மாசம் நான் தனியாக தான் வாழ்றேன்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அப்பு பிரியாணி, அதாவது அப்பு அவர்களோட இரண்டாவது திருமணம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி அப்புகிட்ட நிறைய இன்டர்வியூ பண்ணியிருக்கோம், ஷாப் டூர் பண்ணியிருக்கோம், ஹோம் டூர் பண்ணியிருக்கோம், கார் டூர் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களோட கப்புள் இன்டர்வியூ முதற்கொண்டு நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே அப்புவை பற்றி தெரியுன்றப்போ இந்த இரண்டாவது திருமணம் நிறைய விமர்சனத்தை உண்டாக்குது, நிறைய கேள்விகள் எழுப்புது. அந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே நம்ம பதில் சொல்கிறத விட அப்புவே பதில் சொல்லிட்டா என்னன்னு சொல்லி தான் இன்னைக்கு நம்ம அவரை தேடி வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம அப்பு கிட்ட நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? சிறப்பு. முன்னாடி இந்த திருமணத்தை பற்றி நிறைய விமர்சனங்கள் வருது, நிறைய கேள்விகள் வருது.
அப்புனாலே நிறைய விமர்சனம் தானே,
அந்த விமர்சனத்தை தாண்டி இப்போ இந்த விமர்சனம் வந்து பேசக்கூடிய விமர்சனம், நிறைய பேசப்படுற விமர்சனமா மாறுது. ஏன் இந்த இரண்டாம் திருமணம் அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று வருது. யார் இவங்க, இவங்க யாரு, இப்போ முதல் மனைவி என்ன ஆச்சு அப்படின்னு நிறைய கேள்வி வருது. ஸோ அதற்கான பதில் இப்போ நீங்க தான் சொல்லணும்.
நிறைய நான் பேசிட்டேன், அதற்கான பதில் வந்து இவங்க சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும்.
நீங்க வந்தனால தான் அவங்க போயிட்டாங்களா அப்படின்ற ஒரு கே ஒரு விமர்சனம் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஃபுல்லாமே வருது. இந்த பொண்ணு வந்துட்டாங்க, இந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் தான் அவங்க ஒய்ஃப் வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் போயிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் பிரியறதுக்கு நீங்க தான் காரணம் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வருது. ஸோ இதுக்கு உங்களோட பதில் என்ன?
நான் வந்ததுக்காக அப்படிலாம் கிடையாது. ஆக்சுவலாக வந்து அவங்க சிக்ஸ் மந்த் வந்து பிரிஞ்சு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப நாளாக வந்து கேட்டு நானும் ஆக்சுவலாக நானும் இவரும் வந்து ஒரு ஃபோர் மந்த்ஸாக வந்து பேசிகிட்ருக்கோம். பழகுனப்போ இவர் வந்து ஒரு wife இருக்குங்கிறது எல்லாமே சொல்லி தான் என்கிட்ட பழகுனாங்க. ஃபஸ்ட்டு வந்து இன்ட்ரோ வந்து தமிழ் மேட்ரிமோனி, தமிழ் மேட்ரிமோனியில் தான் நாங்கள் பார்த்தோம், பேசினோம், பழகுனோம்.
ம் ம்
இந்த மாதிரி ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து மேரீடு, ரெண்டு பேபிஸ் இருக்குது, அது எல்லாமே எனக்கு தெரியும்.
நாங்களும் வந்து பிரிஞ்சுட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறதும் இருந்துச்சு. எனக்கு எனக்குள்ளேயே ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆக்சுவலாக எனக்கும் ஒரு லைஃப்க்காக தான் நான் அதில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். அந்த டைமில் தான் இவரை பார்த்தேன். அப்புறம் அவங்கள்ட்டையும் பேசணும், Monisha அவங்கள்ட்டையும் கால் பண்ணி கொடுக்க சொல்லி நான் வெரிஃபை பண்ணேன். ஏன்னா அவர் பேசுகிறது மட்டுமே வச்சு என்னால் இது பண்ண முடியாதுன்னா நானும் கூப்பிட்டு கேட்டேன்.
ஓ, இப்போ உங்க wife அந்த முதல் மனைவி வீட்லயும் பேசுனீங்க.
ஒய்ஃப்கிட்டையும் நான் பேசினேன்.
ப்ராப்பராக தான் ப்ரோ நடந்தது. நிறைய பேருக்கு தெரியாது, இதுனா டக்குன்னு நடந்தது.
ம்.
ஆக்சுவலாக நாங்கள் பார்த்தோம் ஏமாற்றி ரெண்டாவது தரமாக பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற இதெல்லாம் எதுவுமே கிடையாது. மோனிஷாட்டையும் பேசணும் நிறைய டைம்ஸ். லாஸ்ட்டு ஒன் கூட இப்போ நாங்கள் மேரேஜ்க்கு முன்னாடி கூட கால் பண்ணி பேசினோம், கேட்டோம். நான் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், ஆக்சுவலாக உங்கள்கிட்ட கேட்டு தான் நான் பண்ணுறேன், உங்களுக்கு இவர் கூட வாழ்ற எவ்வளோ டைம்ஸ், ஏன்னா பேபி இருக்குது அதையாவது யோசிங்க, பேபிக்காகையாவது வந்து இருங்க, எல்லாமே நானும் ரெக்வஸ்ட் பண்ணேன்.
கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்.
ஆனால் அவங்க அதுக்கு வந்து இல்லை எனக்கு வேண்டாவே வேணாம், பேபிக்கு உண்டான சப்போர்ட் வந்து அவர் கண்டிப்பாக எப்பவுமே பண்ணுவாங்க.
ம்.
அது என் கூட லா லைஃப் லாங் அது நடக்கும். அவங்க அவங்களுக்கு உண்டான பேபிஸ்க்கு உண்டான சப்போர்ட் வந்து எப்போவுமே என்கிட்ட இருந்து இருக்கும்.
ம்.
எவ்வளவோ ரெக்வஸ்ட் பண்ணோம், Monisha வாங்கன்னு சொல்லி கடைசி லாஸ்ட் மினிட் வரைக்கும் பண்ணோம், அவங்க வரல.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான், ஏன்னா அவருக்கும் சின்ன வயசு தானே, அவருக்கும் சின்ன வயசு, நானும் ஒரு லைஃப்க்காக தான் இருந்தேன். ரெண்டு பேர்த்துக்குமே ஓகே அப்படிங்க நாங்கள் பேசி பண்ணிக்கிட்டோம்.
இப்போ இது திருமணத்தை பத்தி நான் திருப்பி உங்ககிட்ட வந்து பேசலாம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் இருக்கு. என்னன்னா, எனக்கு அப்புவா தெரியும் பர்சனலாகவும் ஒரு சில விஷயங்கள் நான் வந்து அப்புட்ட ஒரு இன்டர்வியூ தாண்டி ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து பேசுறோம், நிறைய ஷேர் பண்றீங்க. அப்படின்றப்போ அப்பு எட்டாவது எயித்து படிக்கும் போதுல இருந்து காதலிச்ச ஒரு பெண், திருமணத்துக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணீங்க. அந்த முதல் கா முதல் திருமணம் வந்து அண்ணன் கல்யாணம் ஆன ஒரு ஒரு வருஷத்துலேயே உங்களுக்கும் கல்யாணம், பொண்ணு வீட்டில் ஒத்துக்கலை, ஓடி வந்து திருமணம் பண்ணுறீங்க. திருமணத்துக்கு அப்புறம் ஒரு ஸ்ட்ரகிள், ஒரு வீடு ஒன்று கட்டுறோம், கடை ஆரம்பிக்கிறோம், பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறோம், ஆடி கார் வாங்குறோம். யார் யாரெல்லாம் நம்மளை தலைக்குறைவா தரைக்குறைவாக பேசுனாங்களோ அவங்க முன்னால் வாழ்ந்து காட்டணுன்ற ஒரு வைரா வைராகியத்தோடு ஓடிட்டு இருந்த அப்பு, அப்பு கூட ஒரு மனைவி. இதுதான் நான் அப்பு பார்த்த ஒரு விஷயம். ஆனால் டக்குன்னு ரெண்டு பேரும் பிரிய போகிறாங்க, பிரிஞ்சுட்டாங்க, நிறைய விமர்சனங்கள். அப்போ ஒரு சில காரணங்கள் சொல்றாங்க, மனைவி மேல வந்து தப்பா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று வருது, இல்லை அப்பு மேலதான் தப்பான்ற ஒரு கேள்வி வருது. என்ன ஆச்சு, எங்க இந்த பிரிவுன்றது ஆரம்பிச்சிச்சு?
ஒரு பொண்ணு தப்பாக போகிறான்னா அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் தான் காரணம். Monisha கிட்ட போய் கேளுங்க, உங்களுக்கும் அப்புக்கும் என்ன மேக்ஸிமம் சண்டை வரும்னு. தனியாக வெளியே போகலாம் வா, தனியாக வெளியே போகலாம் வா, இதுக்காக தான் குழந்தைங்களை கூட்டின்னு போகலாம், குழந்தைங்களை கூட்டின்னு போகலாம். குழந்தைங்களுக்கு ஏஜ் இருக்குது, ஒரு பத்து பத்து வயசு வரட்டும், அப்போ வரும்போது ஹாப்பியாக கூட்டின்னு போகலாம். அவங்களுக்கு அப்போ தெரியும், இப்போ நம்ம லவ்வே பண்ணலையே, நம்ம ஃபுல்லாகவே கஷ்டமாக தானே பட்டுட்ருக்கோம். ஸ்கூல் படிக்கும் போதும் பெருசாக லவ் இல்லை, பார்க்குறோம் போகிறோம். காலேஜ் படிக்கும் போதும், நீ காலேஜ் படிக்கும் போதும் சும்மா அப்படி பார்த்தேன் அப்படி போனோம் வந்தோம். அப்புறம் கல்யாணம் பண்ணி வந்து ஃபுல்லாக அடுத்து ஒரு செகண்டு குழந்தை, அடுத்தது வீட்டில் பிரச்சனை, வெளியே என்ன வீட்டில் வெளியே தேத்துறாங்க, அழுகுறோம், வாடகை போகிறோம், வேலை இல்லை, வேலை போயிடுச்சு, எவ்வளோ கஷ்டங்கள் மட்டுமே தான் இருக்குது. லாஸ்ட்டாக மூணு வருஷம் நானும் பிரியறதுக்கு ஒரு நான் நைட்டு எனக்கு காரில் ரெண்டு பேரும் உட்காந்து வந்து என்னை ஏன் லவ் கொடுக்கல, என்னை ஏன் லவ் பண்ணணும், ஏன் எனக்கு லவ் கொடுக்கலன்னு கேட்குறேன். கல்யாணம் ஆகிடுச்சு உனக்கு என்ன லவ், குழந்தை ஆயிடுச்சு உனக்கு என்ன லவ்னு கேட்குறாங்க. ஆனால் அப்படியே கட் பண்ணி ரெண்டு நாளில் பார்த்தா அந்த வாய்ஸ் ரெக்கார்டு, அவ்வளோ வாய்ஸ் ரெக்கார்டு யார்த்தம் அஃபேரில் இருக்காங்க.
ம்.
அது என்கிட்ட கொடுத்ததால நீ ராணி மாதிரி உன்னை பார்த்துருந்துருப்பேன்னு தான் எனக்கு.
ஏன்னா நான் அப்புவோட இன்டர்வியூ பண்ணும்போது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, சமயக்கட்டில் நின்று பேசிட்டு இருக்கோம் நம்ம.
ம் ஆ ஆ ஆ
சமயக்கட்டில் நின்று பேசும்போது அப்பு சொல்றாரு, நான் வந்து எங்க போனாலும் என் ஒய்ஃபுக்கு எனக்கு மெசேஜ் பண்ண மேக்ஸிமம் முடியாது, அதனால நான் ஒரு ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து நான் வந்து வாய்ஸ் காலில் I love you மட்டும் சொல்லிடுவேன், ஐ லவ் யூமான்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டு அனுப்பிடுவேன்.
ம் ம்
அவள் அதை பார்த்துட்டு ஒரு ஹார்ட்டோ ஏதோ ஒன்று அனுப்புவேன், எனக்கு அதில் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு அப்பு ஃபுல்லாமே ஸ்டடி பண்ணும்போது ஸோ ஏன் இந்த ஒரு தடுமாற்றம், இந்த ஒரு ட்ராக் வந்து மாறினது?
ஒன் ஒன்றுமே இல்லை பிரதர். அவங்க அவங்களோட லவ் வந்து நம்மளை நல்லா சமைச்சு போட்டு நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற லவ். ஆனால் என்னோட லவ் வந்து ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி லவ் பண்ணணும்.
ம்.
இந்த மாதிரி வா, இந்த மாதிரி காஸ்டியூம் பண்ணு, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணு, லிப்ஸ்டிக் போட்டுன்னு போகணும் ப்ரோ. இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஷால் போடாத, இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஷால் போடு, இந்த புடவை எப்படி கட்டு. ஏங்க இவ்வளோக்கே கல்யாணத்துக்கு புடவை நான் தான் கட்டி விட்டேன். இவ்வளோ மேக்கப் ஆர்டிஸ்ட் அவங்க ஃப்ரெண்டு மேக்கப் புடவை கட்ட தெரியாமல் ரொம்ப நேரம் சுற்றி நிற்கிறாங்க, புடவை நான் தான் கட்டி விட்டேன். அந்த மாதிரி இன்னைக்கு appu kadai biryani இருக்கிறதுக்கு காரணம் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சோஷியல் மீடியா எப்படி யூஸ் பண்ணணும், என்ன பண்ணணும், பிஸ்னஸ் எப்படி பண்ணணும், எப்படி ஃபுட்டு கொடுக்கணும்னு தெரிஞ்சதுனால மட்டும்தான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். அப்போ அவங்கள வந்து Monisha is greatest person தான், நான் அவங்கள தப்பே சொல்லவே மாட்டேன். அப்படி அவங்க போனதுக்கு காரணம் நான் தான். நானும் வந்து ஏன் அப்படி போனேன்னா, இவங்க வந்து நான் எதிர்பார்க்குற ஒரு கொடுக்க கொடுக்கல, எனக்கு ஒன்று ஏதோ நான் விளையாட்டாக பேசிட்டேன். நான் இல்லை, நான் என் மேலே தப்பு தான், நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் என் மேலே தப்பு இருக்குது, நான் பேசினேன். அதை வந்து அந்த கூட இருக்கிற நாய் தான் வந்து Monisha கிட்ட சொல்லி, அவனும் அந்த நாயை கூட தப்பு பண்ணும்போது இருந்தது. ஆனால் அந்த நாய் இப்போ நல்ல நாய் ஆயிடுச்சு, நம்ம கெட்ட நாய் ஆகிட்டோம். அதுதான் கதை.
சரி, அப்படி இருக்கும்போது கல்யாணத்துக்கு அப்புறம் எதுக்கு காதல், அதாவது குழந்தைக்கு அப்புறம் எதுக்கு காதல் கேட்ட ஒருத்தவங்களோட ட்ராக் எப்படி அந்த இடத்துல மாறுச்சு, அதுக்கு யாரு காரணமா இருந்தாங்க?
Monisha தான், Monisha தான் காரணம். ஏன்னா ஏங்க நான் வந்து ஒன்று கேட்குறேன், ஒரு வாட்டி கேட்கலாம், ரெண்டு வாட்டி கேட்கலாம், பல நூறு வாட்டி ஒன்று கேட்டு கிடைக்கலன்னா என்னங்க பண்ணுறது?
சரி, இப்போ உங்கள்கிட்ட கேட்டு கிடைக்காது எப்படி இன்னொரு நம்பருக்கு போயிடுச்சு அப்போ அந்த இடத்துல?
அதுதான் கேட்குறேன், புரியுதா உங்களுக்கு?
கேக்குறீங்க தாண்டி கெஞ்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க நீங்களே.
கெஞ்சிருக்கேங்க. ஏங்க இப்போ லாஸ்ட்டாக ஒன்றாந்தேதி போய் கெஞ்சுறேன். எனக்கு எனக்கு த்ரீ டேஸாக உடம்பு சரியில்லைங்க. எனக்கு இப்போ வரைக்குமே பெருசாக எனக்கு உடம்பு முடியல. நான் ஒன்றாந்தேதி என்னமோ நான் இப்போ வீட்டுக்கு போயிட்டு காசு ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு வரலாம் Monisha கிட்ட அப்படின்ட்டு நான் வீட்டுக்குள்ளே போகிறேன். அதுக்கு முன்னாடி நாள் நியூ இயர் அப்போ ஒரு அசிங்கம் நடந்துச்சு. அவங்க வீட்டு சைட்லேருந்து அசிங்கம் நடந்துச்சு, வீட்டுக்கு வரக்கூடாது, இவன் வீட்டுக்கு வரக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது அப்படின்ட்டு. Monishaக்கு என் கூட வரணுன்ற ஆசை இருக்குது. ஆனால் அவங்க வீட்டு சைடில் ப்ரோ ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லாத ஆள் இந்த அளவுக்கு வளர்ந்துக்கிறான் அப்படின்னா எங்கள் ஊர் சைடில் பயங்கர கந்திஷ்டி, பயங்கர கந்திஷ்டி. அந்த கந்திஷ்டி தான் எங்களை அழிவு காரணம். ஆனால் அது ஒன்று, அதுதான் இப்போ வர விடாமல் தடுக்குது அந்த கந்திஷ்டி, அந்த பொறாமை. ஆனால் நான் நாங்கள் ரெண்டு பேர் பிரிஞ்சது காரணம் புரிதல் இல்லை. இப்போ இவளுக்கு செகண்ட் மேரேஜ், எனக்கு செகண்ட் மேரேஜ், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. நாங்கள் கல்யாணம் பண்ணதுல சண்டை தான் போட்டுனுக்குறோம், ஒரு நாலஞ்சு மாதம் பழக்கம் சண்டை தான் போட்டுருக்கோம். ஆனால் அந்த புரிதல் இருக்குது. அடுத்த செகண்ட் வந்து பேசிடுவோம், இவளை தாண்டி நம்மளுக்கு யாரும் இல்லை, இவளை தாண்டி எனக்கு யாரும் இல்லை அப்படின்ட்டு ஒரு புரிதல் இருக்குது. Monishaவோட தப்பு இப்போவுமே சொல்கிறேன், நீ என் புருஷன்டா, நீ என்னை அச்சே சாவச்சில் என்னை தூக்க மாட்டேன்னா உன் காலையில் நான் செத்து போகிறேன் அப்படின்னு வந்திருந்தா அவ்வளோ கெத்தாக இருந்திருக்கும். திருப்பியுமே பரவாயில்லடா இவங்க இப்படி பிரிஞ்சு ஒன்று சேர்ந்துருக்காங்கன்னு நான் போய் சொல்கிறேன். Monisha நீ வா, நம்ம சேர்ந்துடலாம், திருப்பியுமே சோசியல் மீடியா பரவாயில்ல, இவங்களும் ஒரு அஃபேரில் இருந்தாங்க, இவங்களும் ஒரு அஃபேரில் இருந்தாங்க, ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து திருப்பியுமே சூப்பர் பூஸ்டப்பாக மேலே வந்தாங்களே அப்படின்னு நம்மளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். பயத்திலே சேராமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் நம்ம சேரும் போது அது கெத்தாக இருக்கும், நாலு பேர் இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இது யார் ப்ரோ சொல்லுவான்?
ஆனா இப்போ அந்த அஃபேர்ல இருந்தவங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச நபர் தானே, உங்களுக்கு பழக்கப்பட்ட நபர் தானே?
க்ளோஸ் ஃப்ரெண்டு ப்ரோ, அவன் க்ளோஸ் ஃப்ரெண்டு. அந்த நாய் வந்து தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லி அது பழகக்கூடாது. நான் Monisha கிட்ட சொன்னது ஒன்றே ஒன்று தான், நீ வேறு யார் கூட பேசியிருந்த, ஒரு வயசு பையன் கூட பேசிகிட்டு இருந்த, சரி அப்பு பிடிக்கல, ஒரு வயசு பையன் கூட பேசி அவங்க கூட நீ போயிட்டு இருந்தாலுமே எனக்கு சந்தோஷம் தான். இந்த நாய் ஒரு ஃப்ராடு நாய், இது யாருன்னு தெரியும். அவன் உன்னை ஃபுல்லாக ஏமாற்றிருக்கான், தப்பாலாம் பண்ணல, ஜஸ்ட்டு ஃபோன் கால்ஸ் தான். அந்த பொண்ணு Monisha இப்போவும் சொல்கிறேன், ஐயோ கோச்சினோட போல Monisha is greatest person. எல்லாருமே ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு சில பேர் வைக்க முடியாது, எல்லாருமே ஒரு ஸ்பெஷல். அந்த மாதிரி Monisha வந்து ஸ்பெஷல் தான், எப்போவுமே எனக்கு ஸ்பெஷல் தான். அவள் கோச்சினாலும் பரவாயில்ல, அவள் எனக்கு ஸ்பெஷல் தான். ஆனால் அது அது பண்ணிட்டு இருந்தனால அது அந்த ஸ்பெஷல் இடத்துல இப்போ வைக்க முடியல.
எப்படி உங்களுக்கு எப்போ உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு, ஓகே இது ஏதோ தப்பு நடக்குது, நம்ம அது வந்துட்டு ஏதோ ஒன்று சரி இல்லையே, ஏதோ ஒரு விஷயம் மாறுது அப்படின்றது எப்போ தெரிய வந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு அவங்க மேலே நான் இது வரைக்கும் நான் சந்தேகப்பட்டதே இல்லை ப்ரோ.
ம்
எப்போ சந்தேகம் பண்ணால், ஒரு வேலை செய்கிற பையன் வந்து, நம்ம கிட்ட வேலை செய்கிற பையன் வந்து சொல்கிறான், ஏதோ ஒரு பிரச்சனை என்கிட்ட சொல்கிறான், உன் பொண்டாட்டியே வந்து அவனுக்கு பிரியாணி எத்தனை குத்துனுக்குறான், அவன் பாஸ் குத்துனுக்குறான், எங்கே சுற்றினுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ வந்து சந்தேகம் தான்.
ம்
அதுலேருந்து அன்றைக்கி சண்டை போட்டு கேட்டு விட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்பயும் என்ன பண்ணிருக்கணும், இந்த மாதிரி நியூஸ் தெரிஞ்சிச்சுன்ட்டு அப்பயும் அவனை கைட்டி விட்டு வந்துருக்கணும், பேசாமல் ஸ்டாப் பண்ணியிருந்துருக்கணும். அதை பண்ணலை. இவன் ஃபுல்லாக வந்து பேசி பேசிட்டு கடைசியாக வந்து அந்த ஏன் எனக்கு லவ் கொடுக்க மாட்டேன்னு சண்டை போட்டான். கோயம்புத்தூர்லேருந்து வந்து ஏன் எனக்கு லவ் கொடுக்க மாட்டேற, அந்த சண்டையுமே அவனால் தான் வந்தது.
ம்
அவனால் தான் அந்த சண்டையே வந்தது. அவன் தான் ட்ரிகர் பண்ணி விட்றான் என்ன, ட்ரிகர் பண்ணி விட்டு என்னை சண்டை போட வச்சு Monisha நானும் பிரிஞ்ச காரணம் அவன் தான் ப்ரோ.
ம் ம்
அவனே எதுவுமே பண்ணல அப்படின்னா அவனெல்லாம் விட்டுறணும். அவனுக்கு கடவுள் ஒருத்தன் கொடுப்பார்ல கூலி. இப்போ நம்ம எங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சல்ல, இப்போ வாழ்க்கையில் யார் அனுபவிப்பா? Monisha ரொம்ப பாவம், அவள் தான் கஷ்டப்பட போகிறான். எனக்கு ஒரு லைஃப் வந்துருச்சு. இப்போ Monisha கம்பல்சரி ஒரு கல்யாணம் பண்ண முடியுமான்றது தெரில. அது ரெண்டு குழந்தைய வந்து கூப்பிட்டாலுமே அது இங்கே இங்கே இருந்தால் நல்லா இருக்காது. அந்த ரெண்டு குழந்தையும் இவ கிட்ட இருந்தால் நல்லா இருக்காது, அங்கே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா இருக்க மீன்ஸ் குழந்தைங்களோட லைஃபும் சரி, அது அரவணைப்பும் சரி, அது அங்கே தான் இருக்கும். அதனால் நான் கொண்டு வர மாட்டேன் குழந்தைங்கள. குழந்தைக்கு என்ன தேவை நீ பண்ணுமா அப்படின்னு பண்ணியாச்சு.
சரி, அப்போ அந்த நபர் வந்து உங்க மனைவியோட பேசிட்டு இருக்கும்போது உங்க கூட தான் இருந்தார். அப்போ உங்க கூட டிராவல் பண்றதா இருக்கட்டும், பேசுறது எல்லாமே உங்க கூட தான் இருந்திருக்காரு.
கூடியே இருக்காங்க, லாஸ்ட் மினிட் வரைக்கும் கூடியே தாங்க இருக்கான். லாஸ்ட் மினிட் வரைக்கும் கூடியே தான் இருக்கான். அவன் Monisha அவங்க சொந்தக்கார வீட்டுக்கு போயிட்ட சண்டை போட்டு அவன் அன்னைக்கு கூட தான் இருக்கான். இவனெல்லாம் எவ்வளோ கேவலம் தெரியுமா?
ஓ, உங்க பக்கத்துல இருந்துட்டே தான் ஒரு மெசேஜோ ஃபோன் கால் எல்லாமே.
எல்லாமே ஃபோன். அவன் வந்து ஹெட்செட் எனக்கு தெரியாது, ஏன்னா நான் சந்தேகம் ப பிடிக்க மாட்டேன். ஓப்பனாக நம்புகிறோம், உன்னை வீட்டில் விட்றேன், நீ வந்து இப்படி பண்ணலாமா? ஏங்க இதே வீடு நானும் அவங்க வீட்டுக்கு போகிறேன், அவங்க வீட்டில் லேடிஸ் இருக்காங்க, அவங்க ஒய்ஃப் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. நான் அப்படி பண்ண முடியுமா?
நல்ல குடும்பத்தில் இருக்கும், ஆனால் அப்படி பண்ண மாட்டோம். ஒரு பையன்னா ஒரு பொண்ணை பார்க்க தான் செய்வான், ஒரு பொண்ணுன்னா பையனை பார்க்க தான் செய்வான். ஆனால் நீ ஒரு அம்மா, உங்கள் அம்மாவை நீ போய் பார்ப்பியா, படுப்பியா போய் உங்கள் அம்மா கூட? அந்த மாதிரி தான் அந்த நாய் கேவலமாக பண்ணுச்சு. பொண்ணு இருந்தால் போய் பத்துருவியா, போயிடுவியா? அப்படி பண்ணக்கூடாது. இடம் எவ்வளோ பொருள், அம்மா யார், தங்கச்சி யார், அக்கா யார். நான் எல்லாரு கூடயும் பேசுவேன் தான் பேசுவேன் தான் சிரிப்பேன் தான் பழகுவேன் தான் போவேன் தான். அம்மா யார், தங்கச்சி யார், அவங்களுக்கு தெரியணும். எல்லாரையும் பார்க்கக்கூடாது.
சரி, இப்போ இது ஒரு பிரிவு, நம்ம வந்து பிரிய போறோன்னு தெரிய வரும்போது அப்புக்கு அளவு கடந்த ஒரு பாசம்ன்றது ரெண்டு பசங்க மேலே ரெண்டு பொண்ணுங்க மேலேன்றதும் தெரியும். ஏன்னா பொண்ணுங்க கேட்கும் போது ஒரு வார்த்தை நீங்கள் லாஸ்ட் டைம் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, ஆடி கார்ல அம்மா பேர் இருக்கு, அடுத்து நான் என்ன கார் வாங்கினாலும் நான் உன் பேரை கூட எழுதுறேன், நான் முன்னாடி எழுதுறேன்னா கூட பின்னாடி எழுதுறேன். ஏன்னா எனக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்கு, நம்ம இன்டர்வியூல பேசினது ஆஹ் எழுதுன விஷயம்.
நான் ஷிஃப்ட் காரில் பின்னாடி எழுதி வச்சேன். Monisha இல்லாததுக்கு Monisha பேர் அழிச்சு அதுக்கப்புறம் சமீக்ஷா பேர் போட்டிருக்கேன் ஷிஃப்ட் காரில்.
ஆஹ் அப்படி இருக்கும்போது ரெண்டு பசங்களை பிரிஞ்சு இருக்க போறோம், இதுக்கப்புறம் எப்பயாவது பார்க்க போறோன்ற அந்த ஒரு மனநிலை வரும்போது அது எப்படி இருக்கும்?
ம் இல்லை, அது எப் எப்படின்னா இந்த ஃபோர் மந்த் இந்த இந்த Monisha கிட்ட Monisha கிட்ட நான் பிரிஞ்சிருந்தேன் ஒரு எயிட் மந்த்ஸ் ஒன் இயர் ஆக போகுது. நான் குழந்தைங்கிட்ட தனியாக தானே இருக்கேன். Ten days once fifteen days once தான் பார்க்குறேன். எனக்கு அது பழகிடுச்சு, நல்லா தெரிஞ்சுங்க.
ம்
இந்த ஒன் இயராக வந்து நான் பழகிடுச்சு.
ம்
Fifteen days once, twenty days once, ten days once தான் போய் பார்க்கும்போது எனக்கு பழகிடுச்சு.
ம்
எனக்கு இந்த இந்த எட்டு மாதம் நான் தனியாக தான் வாழ்கிறேன். அப்போ கூட்டி கழிச்சு பார்க்கும்போது என் பொண்ணுங்க வந்து எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ணி போக போகுது. நல்லா கேளுங்க, Monisha அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க, Monisha அவங்க அம்மா இருக்காங்க, அவங்க சொந்த வீட்டில் இருக்காங்க, அவங்க அண்ணி அண்ணி கேர் பண்ணிக்கிறாங்க. எனக்கு எங்கள் அம்மா அண்ணா அண்ணி இருக்காங்க, எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அவங்க சென்னையில் இருக்காங்க. என் கூட இங்கே வந்து கோயம்புத்தூரில் வரல. எனக்கு சென்னையை போக பிடிக்கல அந்த வீட்டில். ஏன்னா அந்த வீடு தான் ஞாபகம் வந்துட்டு இருக்கு, டென்ஷன் வந்து டெய்லி சரக்கு அடிக்கிறேன், அது நம்ம பாடி ஸ்பாயில் ஆகும்ட்டு நான் பண்ணுறேன், இங்கே வரேன். அப்போ இது இங்கே வரும்போதும் எனக்கு ஒரு துணை வேணும், துணை வேணும், துணை வேணும். Monisha அவங்க அம்மா இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, குழந்தைங்களும் அங்கே இருக்குது, ஹாப்பியாக மறந்துடுவாங்க, குழந்தைங்க இருக்குது போக வரும். இப்போ நான் தனியாக இருக்கேன், என்னை கேர் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை. அந்த ஒரு வழி வரும்போது இவங்க ஃபுல்லாக நான் அப்சர்வ் பண்ணி அனலைஸ் பண்ணி, ஓகே அவங்க வீட்டில் எதிர்த்து அப்பு நம்மளுக்கு நல்லா பார்த்துப்பான், அப்பு கிட்ட ஒரு பியூர் லவ் இருக்குது, குவாலிட்டி லவ் இருக்குது, நல்லா அன்பாக லவ்வாக பார்த்துக்கிற பையன் தான் அவன், அவனுக்கு ஏன் இப்படி நடந்துச்சு, சரி ஓகே நம்ம லைஃப்பில் உள்ளே வரலான்ட்டு வந்துட்டு தான் இருக்கேன்.
இது வெளியே தெரிஞ்சுச்சுன்னா என்ன நினைப்பாங்களோ, இப்ப அம்மா மேல ஒரு தப்பு இருக்குன்னு தெரிய வருது, இல்ல இது வந்து தெரிய வரும்போது அது என்னவா மாறும்?
ச சமீக்ஷாக்கே அவங்க அம்மாவை பிடிக்காது. ஏன் டேடி இவ்வளோ லவ் கொடுத்து ஏன் டேடி வந்து இப்படி பண்ணிட்டாங்க, நான் டேடி மம்மி கூட போகவே மாட்டேன்னு சொல்லிட்டா.